அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி மாவு இப்படி பிசைஞ்சு இப்படி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். இப்படி நல்லா சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ எப்படி பெரட்டுறதுன்னு பார்த்துக்கலாம்.
எனக்கு எடுத்து விடு மாவு.
நல்லா இப்படி பெரட்டி இப்படி நாலாக மடிச்சுக்கலாம். அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா லேயர் லேயராக அழகாக வரும். இப்படி ஸ்கொயர் ஷேப்பில் போட்டு இப்போ அப்படியே பெரட்டலாம் பெரட்டலாம். ரொம்ப லேசாக போடக்கூடாது, ஒரு அளவாக தான். இந்த அளவு போதும். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சப்பாத்தி அதில் போட்டுடலாம். சப்பாத்தி ஒரு சைடு வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடு வந்துருச்சு, திருப்பிடலாம். திருப்பி போட்டு இப்போ ஆயில் ஊற்றிடலாம். சூப்பராக சப்பாத்தி அழகாக உப்பி வந்திருக்கு. இப்போ ரெண்டு சைடு வெந்துருச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு ஆகக்கூடாது, சாஃப்டாக இருக்கும்போதே சப்பாத்தி எடுத்துடணும். இப்போ எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் திரட்டி போட்டுடலாம். இப்படி இப்படி ஒரு தட்டு இப்படி ஒரு தட்டு தட்டிடலாம். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக அழகாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி வந்து சாஃப்டாக தான் இருக்கும். சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக சிக்கன் குருமா வச்சுருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Hafizh kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.